Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த பேங்கிள்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கண்ணாடி பேங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, மெட்டல் பேங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க பேங்கிள்ஸை ஒவ்வொரு பேங்கிள்ஸை நான் எப்படி ஒட்டுறனோ அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒரு பேங்கிள்ஸுக்கு மேலே இன்னொரு பேங்கிள்ஸ் இருக்கா மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் நம்ம ஒவ்வொரு பேங்கிள்ஸாக வந்து ஒட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். அதே மாதிரி சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பேங்கிள்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்கிட்ட இருக்க எல்லா பேங்கிள்ஸையுமே அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Annapoorani, Maria Sudha, Vanitha Saraswathi, VMS life style, Jaishu Suji, Thulasi, Valli, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்திருந்த பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஜிக்ஸாக்காக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் மூடியோ இல்லை கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையோ எடுத்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சென்டரில் வச்சு இந்த பேங்கிள்ஸை நம்ம பாட்டமில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படி ஒட்டனோ அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியில் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பேங்கிள்ஸை ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை நீங்கள் பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக அழகாக க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பென் ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸு, அதுக்கப்புறம் டேட்ஸ்லாம் வாங்கினா கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி முடித்த பிறகு நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு சிரப் பாட்டில் இருந்தால் போதும், இந்த பாக்ஸஸை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பழைய சிரப் பாட்டில்ஸுக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஸ்வீட் பாக்ஸுடைய சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அந்த சிரப் பாட்டிலுடைய டாப்பில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸுடைய பாட்டமில் வந்து இந்த மாதிரி சென்டரில் ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் நீங்கள் வெயிட்டான திங்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் வந்து கீஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இந்த மாதிரி தைல பாட்டில்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான 2 லேயர் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஆர்கனைசர். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்வீட் பாக்ஸை எப்படி நம்ம இன்னொரு மெத்தடில் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பாக்ஸை நான் எப்படி கட் பண்ணுறேன்னா அந்த மாதிரி கட் பண்ணி ஹோல்ஸ் போட்டுட்டு கயிறு யூஸ் பண்ணி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. பிரியா, கார்த்திக், ராஜேஸ்வரி, சிவா, மகிமை ராணி, மெலினா, மெர்ஷிகா, ஆனந்த் அருள், சரண்யா கணேசன், கயல் மீனாட்சி, கயல்விழி, அமுதவல்லி, ஜெயபால், கனகவல்லி, சோலை ஆனந்தன், பிரதீக்ஷா. இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த ஸ்வீட் பாக்ஸை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு போர்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 4 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சிசர் வந்து பழைய சிசர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா கூட சூப்பராக வந்து ஹோல்ஸ் கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு போர்ஷன்லேயுமே 4 4 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்துகிட்டு நான் எப்படி இந்த பாக்ஸை அரேஞ்ச் பண்ணுறனோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா ஹோல்ஸ், அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கயிறை வந்து இன்சர்ட் பண்ணி நம்ம ஒவ்வொரு பாக்ஸையும் அழகாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பாக்ஸையும் மேலே இருக்கக்கூடிய பாக்ஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடில் கயிறை வந்து ஸ்ட்ராங்காக கட்டிட்டு அந்த கயிறை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன் கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி கயிறை வந்து கட்டி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடித்த பிறகு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு கயிறு வந்து கட்டி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜாயின் பண்ணி ஹேங் பண்ணுறதுக்கும் கயிறு கட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஈஸியாக வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து சிரப் பாட்டில்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். கீழே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தைல பாட்டில்ஸ்லாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஆர்கனைசரை நீங்கள் இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸ், அதாவது மெடிசன்ஸ் தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு இல்லை, இதுக்கு பதிலாக நீங்கள் கிச்சனில் கூட இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குக்கர் விசில்ஸ்லாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி டப்பாலாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் இந்த மாதிரி நம்ம தண்ணிலாம் குடிச்சிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ். அந்த பாட்டில்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த போர்ஷன் நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி இந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷனையும் நம்ம கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிடலாம். கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக கட் பண்ணி நீங்கள் இந்த போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ண முடியும். பாருங்கள், நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். டாப்பையும் பாட்டமையும் ரிமூவ் பண்ண பிறகு இந்த பாட்டிலுடைய சென்டர் போர்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே ஓப்பனாக உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்தது ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ரெண்டு லைன்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு லைன்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு கட்டிலேருந்து இன்னொரு கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணும்பொழுது சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் போர்ஷன்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட முடியும் ஈஸியாக. பாருங்கள், நான் ஒரு சைடு வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், கட் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம கட் போட்டு எடுக்க போகிறோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸை ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே நம்மளுடைய சேனல் பேஜில் ஏதாச்சும் ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் கட் பண்ணி அந்த சென்டர் போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் வந்து இந்த மாதிரி சென்டராக இருக்கு இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக வந்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கயிறெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாட் போட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு அழகாக வந்து ஒரு போர்ஷன் கிடச்சிருங்க.
இந்த ஆர்கனைசரை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஷூஸ்லாம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா எங்கே காய வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாச்சும் செவுத்து மேலே தான் வச்சு காய வைப்போம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடியில் வந்து ஒரு ஹெஸ் ஹூக் மாதிரி செட் பண்ணி விட்டுட்டு அந்த ஹெஸ் ஹூக்கில் இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஷூஸை இந்த மாதிரி நீங்கள் இன்செர்ட் பண்ணி அழகாக காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தலைகீழாக இன்செர்ட் பண்ணுறதால ஷூஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஈஸியாக வடிஞ்சு வெளியே வந்துடும். அதனால் ஷூஸும் உங்களுக்கு ஈஸியாக வந்து காஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் 2 பாட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2 ஷூஸுமே அழகாக காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வச்சு நம்மளே நம்ம வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர்ஸை ரெடி பண்ணிக்க முடியும். ஆன்லைனில் வாங்கி நம்ம பணத்தை வீணாக்காமல் இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.